வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி. ஸோ நம்ம வந்து தைப்பூசத்துக்கான விரதம் வந்து நான் வந்து தை வெள்ளியிலேருந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வருது அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி 11 வந்து செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அன்றைக்கி வருது. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து வருது. தைப்பூசம் ப்ளஸ் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி 3 வர்றதுனால அன்றைய நாளோட சிறப்பு வந்து ரொம்ப முக்கியம். அன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். தைப்பூசத்தன்னைக்கு நம்ம என்ன ஒரு முக்கியமான விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட திங்கிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறும். அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வந்து உங்களோட ஆன்மீக வளர்ச்சியில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். ஸோ இப்போ வாங்க, இந்த வீடியோவை பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து காலையில் எழுந்து
வீடெல்லாம் வந்து மாப் போட்டுட்டு இருந்தேன்.
ஸோ
காலைல வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு குக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது, சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து கவுண்டர் டாப் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணேன். ரீசெண்டாக வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அதனால் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாம் அங்கங்கே இருந்தது, எல்லாமே இன்றைக்கி எடுத்து ரெடி பண்ணிவிட்டு கிச்சனை வந்து பழையபடி மாற்றிட்டேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து ஓரளவுக்கு எங்கள் வீடு வந்து செட் ஆகிருந்தது. இன்றைக்கி வந்து என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தா, என்ன கண்டென்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ம விதி. கர்ம விதி அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம்னா செயல் விதி. நம்ம என்ன செஞ்சோம் செயல், அதுதான் நம்மளுக்கு வந்து நம்ம வந்து அனுபவிக்கிற எல்லா ஒரு இன்பமும் துன்பமும் அதுக்கு காரணம் வந்து நம்ம தான். நம்ம செஞ்ச செயல்கள்னால தான் நம்மளுக்கு வந்து இன்பமும் வருது துன்பமும் வருது. அதுக்கு வந்து மற்றவங்களை வந்து நம்ம ப்ளேம் பண்ணவே கூடாது. ஸோ அதில் தான் நான் இன்றைக்கி வந்து அந்த கண்டென்ட் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதில் வந்து தனிப்பட்ட உறவுகளும் கர்ம வினையின் விளைவுகளும். ஸோ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய வந்து உங்களோட உற்றார் உறவினர், உங்கள் பொண்ணு, உங்களோட அம்மா அப்பா, உங்கள் அண்ணன் தம்பி, சித்தப்பா சித்தி, இந்த மாதிரி எந்த யாருனாலும் அவங்கனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்கனால வரல, சரியா, அவங்க மூலியமாக வருது. ஆனால் வந்து அதுக்கு முழு காரணம் அவங்க கிடையாது. முழு காரணம் இல்லை, அவங்க காரணமே கிடையாது. அதுக்கான காரணம் வந்து நம்ம வந்து செஞ்ச கர்மவினை தான். முன்னாடி செஞ்ச கடந்த காலத்தில் செஞ்ச கர்மாவும் நிகழ்காலத்தில் தற்போது நம்ம செஞ்சிட்ருக்க கர்மாவும் சேர்ந்து தான் நம்ம வந்து அந்த பலன்களை வந்து அனுபவிக்கிறோம். ஸோ இதுக்காக வந்து நம்ம மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஆஃபீஸில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி கர்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட அவர் வந்து அவரோட சுற்றி இருக்கவங்க, அவரோட வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக எந்த ஒரு என்ன சொல்கிறது, நம்மளோட கர்மா தெரியும்னா எல்லாருக்கூடயும் அன்பாக வந்து அவர் பழகிட்டுருக்காரு. யார் வந்து எது பண்ணாலும் அவர் கோவப்படாமல் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சூழ்நிலையில் அவர் சொல்கிறாரு, இப்படி வந்து நம்ம இருக்கிறதுனால நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு நம்மளை நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்போ வந்து நான் இப்படி இருக்கிறது வந்து சரியா தவறா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து அவரை வந்து நிறையா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டாமினேட் பண்ணுறாங்க, அவருக்கு வந்து கஷ்டங்கள் கொடுக்குறாங்க. சரியா, அந்த ஆஃபீஸில். அப்படி இருக்கப்போ அவர் வந்து என்ன பண்ணுறது, நான் வந்து இப்படி வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கிறேன். ஸோ அதனால அவங்க அப்படி பண்ணுறாங்க, நான் என்ன செய்கிறது? அந்த நேரத்தில் நான் வந்து அவங்கள வந்து கோவப்படாமையோ அவங்க மேலே கோவப்படாமல் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து அந்த ஆத்மாவுக்கு இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க இல்லையா, அந்த ஆத்மாவுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு உங்களோட கடந்த கால பிறவியில் வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தீங்கு விளைவிச்சிருப்பீங்க. ஸோ அதனால அவங்க வந்து உங்களை வந்து துன்பப்படுத்துகிறாங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்களுக்கு வந்து உங்களை வந்து கஷ்டம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கோபப்படக்கூடாது. கோபப்பட்டு மறுபடியும் அதே தவறை செய்யக்கூடாது. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும், பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருகர்கிட்ட போகிறீங்க. முருகர்கிட்ட ஒரு விளக்கேற்றிட்டு, நம்ம எந்த கடவுளோ நம்ம சாமி கும்பிட்றப்ப அந்த கடவுள்கிட்ட வந்து நம்ம விளக்கேற்றிட்டு நம்ம வந்து நான் வந்து என்ன செஞ்சேன்னு தெரியல அந்த ஆன்மாவுக்கு, நான் வந்து ஏதாவது தவறு செஞ்சுருந்தா அதை வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா கிட்ட நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும். யார் வந்து உங்களுக்கு வந்து துன்பம் செய்கிறாங்களோ, எந்த ஒரு கஷ்டம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள வந்து மனசார மன்னிப்பு கேட்கணும் அவங்கக்கிட்ட. அப்படி கேட்குறப்போ என்ன ஆகும்னா, இப்படி வெளிப்படையாக அவங்கள வந்து அவங்க டாமினேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாறிடுவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோடது மாறிடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் கோவப்பட தேவையில்ல. அவங்கள வந்து மற்றவங்ககிட்ட வந்து காசிப் பேசாதீங்க அவங்கள பற்றி. நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாமி அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து நான் என்ன பண்ணேன்னு தெரியலை, எந்த பிறவிலையும் அந்த ஆன்மாவிற்கு நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா கிட்ட நம்ம மனப்பூர்வமாக வந்து மன்னிப்பு கேட்குறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆன்மா வந்து நம்மளை மன்னிக்க ஆரம்பிக்கும். மன்னிக்க ஆரம்பிக்கிறப்ப என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த சுச்சுவேஷன் மாறும்.
நம்மளை சுற்றி வந்து இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மாறிடுவாங்க. நம்ம வந்து அந்த ஆன்மா நம்மளை யார் கஷ்டம் கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து அந்த ஆன்மா கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்குறப்போ, அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறப்போ அவங்க வந்து நம்மளை மன்னிச்சு நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து நம்மளுக்கு மாறிடுவாங்க. எல்லாமே பாசிட்டிவாக மாறிடுவாங்க. ஸோ அதுக்கு மொதல் வந்து நம்ம வந்து அதை ஏற்றுக்கணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். யார் மேலேயும் வந்து குற்றம் சொல்லக்கூடாது. எதுக்கும் காரணம் நம்ம என்ன செஞ்சோமோ அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணுமே தவிர மற்றவங்கள கஷ்டப்பே படுத்தக்கூடாது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, இதை வந்து அவங்ககிட்ட கேட்டால் வந்து எனக்கு திருப்தியாக இருக்குது, இதை கேட்டுட்டா தான்ப்பா எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்து கேட்கக்கூடாது. அப்படி கேட்குறதுனால இன்னும் வந்து நம்ம கர்ம வினைகளை அனுபவிப்போம். நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் நம்ம மட்டும்தான், நம்ம செஞ்ச கர்ம வினைகள் தான் அப்படிங்கிறத முழு நம்பிக்கையோடு நம்ம நம்பணும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எப்படி வந்து நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சிகளை எடுத்தோன்னா நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம், நம்ம ஆன்ம வளர்ச்சி இருக்கும். ஸோ இதோட தொடர்ச்சியை நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.